எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டெனிஸ் பேசுகிறேன். இது நம்ம அருணா ரியல் எஸ்டேட் சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டல் பர்பஸ், அதாவது ரெண்டல் விடுற மாதிரி வீடு. கீழே 1 BHK, மேலே 1 BHK, ரெண்டு போர்ஷனாக இருக்கும். ரெண்டு கிச்சனை போட்டு வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி வீடை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீடை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். எல்லாம் individual house அந்த மாதிரி தான். நீங்கள் சேனலை உள்ளே போய் பார்த்தீங்கன்னா நிறையா வீடு இருக்கும். வீடை நீங்கள் பார்த்துட்டு தேவைன்னா டிஸ்பிளேயில் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த வீடை பற்றி பார்க்கலாம். இந்த வீடை பொறுத்த மட்டும் தனி வீடு தான். லேண்டு CMDA APPROVED, பில்டிங்கும் CMDA APPROVED. Loan 80% போகலாம். இதில் வந்து சம்பு பார்த்தீங்கன்னா 7 லிட்டர் பிடிக்கிற சம்பு இருக்குது. சம்பில் பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி 200 அடி போர் போட்டிருப்பாங்க. போர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 100 அடிக்குள்ளே தண்ணி இருக்கும். கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். சால்ட்டி வாட்டர் கிடையாது, கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். அது மாதிரி டிடிஎஸ் கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. அது மாதிரி 100 அடிக்குள்ளே தண்ணி இருந்தாலுமே 200 அடி அதுக்காக ஸ்டோரேஜுக்காக போட்டிருப்பாங்க உங்களுக்கு. அதே இபி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா கீழே சிங்கிள் BHK தனியாக ஒரு இபி கனெக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு 1 BHK ஒரு இபி கனெக்ஷன், ரெண்டு இபி கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம பார்க்குறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்திங்கன்னா ஒரு 1 BHK வீடு. என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ஹாலு. ஹால் நல்லா ஸ்பேசியஸாக பெரிய ஹால் தான் உங்களுக்கு. 12க்கு 14 சைஸ் ஒரு ஹால் மட்டும். ஹாலோட ரூஃபில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. LED light with fall ceiling பண்ணியிருப்பாங்க. ஹாலோட லெஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்கும். ரைட்டில் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் இருக்கும். பெட்ரூம் பக்கத்துலேயே வந்து ஒரு பாத்ரூம் இருக்கும். பின்னாடி வந்து ஒரு ஓடிஎஸ் இருக்கும். கீழே வந்து 1 BHK. அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவுட்ரு படிக்கட்டு தான், டியூப்லெஸ் கிடையாது, வெளி படிக்கட்டு. வெளியே போயிட்டு மேலே வந்து ஒரு 1 BHK இருக்கும். அதுவும் இதே சேம் தான். ஒரு 1 BHKங்கும்போது ஒரு ஹாலு, கிச்சனு, ஒரு பாத்ரூம், டாய்லெட்டு, ஒரு பெட்ரூமு மேலே இருக்கும். அதுக்கு மேலே வந்து டெரஸ் வரும் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிச்சனு. கிச்சன் பார்த்திங்கன்னா செல்ஃபு, லேப்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. கிச்சன் நல்லா ஸ்பேசிஸாக பெரிய கிச்சன் தான் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க பெட்ரூமு. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 12 சைஸ் வரும் உங்களுக்கு. பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபு, லேப்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஓடிஎஸ்ஸு சர்வீஸ் லைன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க அதில். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஷிங் மிஷினில் வச்சுக்கலாம். உங்களுக்கு வென்டிலேஷனுக்காகவும் சன்லைட்டுக்காகவும் அது கொடுத்துருப்பாங்க ஓடிஎஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க ஒரு வெஸ்டர்ன் டைப் வந்து பாத்ரூம். அது பாத்ரூம் நல்லா ஸ்பேசிஸாக பெரிய பாத்ரூம் தான் உங்களுக்கு. பாத்ரூம் வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்க், அதாவது வாஷ் பேஷன் இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பாயிண்ட்டு எல்லாமே கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. வீடை பொறுத்தளவு வந்து ஒரு 4 இயர்ஸ் ஓல்டு. இதை ரெனோவேட் பண்ணி தான் உங்களுக்கு பில்டர் கொடுக்குறாங்க. வீடு வந்து புது வீடு மாதிரி எல்லாமே உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி நீட்டாக புது வீடு மாதிரியே கொடுக்குறாங்க உங்களுக்கு. இந்த வீடு அமைஞ்சிருக்க இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியா, அதாவது வீடுகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா நியர்பை உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலேஜ் எல்லாமே வந்து நியர்பை அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்துலேருந்து கரெக்டாக 3 கிலோமீட்ரு, தாம்பரத்துலேருந்து 7 கிலோமீட்ரு, வேளச்சேரிலேருந்து 9 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா மேடவாக்கத்துக்கு அப்புறம் Sithalapakkam கூட்டோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோமீட்டர் இந்த வீடு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரு. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மேலே வந்து ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூம் அட்டாச்சு. இந்த வீடை பொறுத்த மட்டும் கிரவுண்ட் ஃப்ளோர் 1 BHK 8,000 ரூபாய் வாடகை விடலாம். அதுமாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 1 BHK 8,000 ரூபாய் வாடகை விடலாம். மொத்தம் டோட்டலாக 16,000 ரூபாய் வாடகை விடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு வீடை எடுத்துக்கிட்டு ஒரு வீடு மட்டும் ரெண்டல் விடலாம். இல்லை ஒரே ஃபேமிலியில் ரெண்டு ஃபேமிலி இருந்ததுன்னு அண்ணன் தம்பி அந்த மாதிரி இருந்தீங்கன்னா கீழே ஒரு வீடு மேலே ஒரு வீடு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த வீடு அமைஞ்சிருக்க ஏரியா பார்த்தீங்கன்னா மேடான பகுதி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளட்டில் அஃபெக்ட் ஆகாத ஏரியா அது. முக்கியமாக வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். கிரவுண்ட் வாட்டருக்காக தான் மேக்ஸிமம் நிறைய பேர் இங்கே வீடு வாங்கி வராங்க. என்னை பொறுத்த மட்டும் ஃப்ளாட்டு மட்டுமே உங்களுக்கு யூடிஎஸ் கான்செப்ட் தான். யூடிஎஸ் கான்செப்ட்டுக்கு மேலே 5 பேர் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஃப்ளாட்டே வந்து உங்களுக்கு இன்றைக்கி 65 லட்சம் 70 லட்சம் அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு உங்கள் individual house உங்களுக்கு 57 லட்சம் ரூபாய் கிடைக்குன்னா பெரிய விஷயம். அதுமாதிரி லேண்டும் APPROVED, building APPROVED, சொந்த இடம், நம்ம பேரில் ரெஜிஸ்டர் ஆகிற இடம். லோன் போனீங்கன்னா உங்களுக்கு 80% லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம் அந்த வீட்டுக்கு.
நீங்கள் இந்த வீடை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடு இல்லாது இதே சேம் பட்ஜெட்டில் இதே நியர்பை வந்து சில individual house இருக்குது. அந்த வீடையும் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இதில் எது பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு எல்லா விஷயமும், அதாவது ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும். ஒன்று வந்து டியூப்ளஸ் வீடாக இருக்கும், ஒன்று வந்து ரெண்டு போர்ஷனாக இருக்கும், ஒன்று Land area ஜாஸ்தியாக இருக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் இருக்கும், ஒன்று கிரவுண்ட் ஃபர்ஸ்ட் இருக்கும். அது மாதிரி வீடுகள் வந்து ஒவ்வொன்றும் ஒரு டைப்பில் இருக்கும். நீங்கள் பாருங்கள், உங்கள் பட்ஜெட்டில் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அந்த வீடை பார்த்து முடிச்சிக்கலாம். அது மாதிரி இந்த ஏரியா, இந்த வீடு அமைஞ்சிருக்க Location பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TNHB colony Sithalapakkam ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட Land area பார்த்தீங்கன்னா 410 square feet, west facing, ground first. அது மாதிரி பார்த்தீங்கன்னா Building பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1000 square feet, 1 BHK 1 BHK, ground floor 1 BHK, first floor 1 BHK அமைஞ்சிருக்கும். அதுமாதிரி இங்கே வந்து ஃபுல்லாகவே ட்ரைனேஜ் சிஸ்டம் தான். உங்களுக்கு வந்து செப்டி டேங்க் க்ளீன் பண்ணுற வேறு இல்லை, ட்ரைனேஜ் சிஸ்டம் தான். இந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஓனர் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 57 லட்ச ரூபாய். நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். நேரில் வந்து பேசி உங்களுக்கு லோன் எவ்வளவு, அதே மாதிரி ரெடி கேஷ் எவ்வளோ கொடுக்குறீங்கிறத பார்த்து ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம் உங்களுக்கு. அதுமாதிரி வீடு இடம் ஏதாவது வாங்குறதா இருந்தால் டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணிட்டு வாங்க. நான் இடம் வீடை காட்டுறேன், பிடிச்சிருந்தா பண்ணிக்கங்க. மற்றபடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடை பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி பேசிங்க. அதே மாதிரி வீடை வந்து பார்க்கணுன்னா கூட எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு வீடு பிடிச்சிருந்தா பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வேறு ஏதாவது உங்களுக்கு வீடை பற்றிய டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.